அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகணம். இன்றைக்கி ராத்திரி 9:57 மணிக்கு தொடங்குகின்ற இந்த சந்திரனுடைய அந்த கிரகண நேரமானது நள்ளிரவு 1:56 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். நம்ம அந்த கிரகண நேரத்தில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, அதற்கு முன்னாடியே சாப்பிட்றணும். அதே மாதிரி அடுத்த நாள் நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் சமைச்சு சாப்பிட்றதுங்கிறது நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் சரி ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த கிரகண காலகட்டத்தில் நம்ம எந்த மந்திரங்கள் சொன்னாலுமே அதற்கு அதீத பலன் இருக்குது. நம்ம சிவனுடைய வழிபாடு, முருகனுடைய வழிபாடு, சந்திரன் ராகு ரெண்டுமே சேர்ந்துருக்கிறதுனால சந்திர மௌலீஸ்வரரை வந்து நம்ம மனசார வழிபடுறப்ப நமக்கு எப்படிப்பட்ட அந்த தோஷங்கள் பாதிப்புகள் இருந்து நிச்சயமாக நிவர்த்தி கிடைக்கும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இன்றைக்கி உங்களால் எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ கவுண்டிங்கே இல்லாமல் நீங்கள் ராத்திரி தூங்குற வரைக்கும் நீங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக இந்த ஒருவரி மந்திரமானது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்களை எல்லாமே கொண்டு வந்து சேர்க்குங்க. இந்த கிரகண காலகட்டத்தில் மிக முக்கியமான அந்த அற்புதமான நேரமாக இருக்கக்கூடிய அந்த ராசிகள் நமக்கு தனுசு, ரிஷபம், கன்னி இந்த மூணு ராசிக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் நினைக்கிற எல்லாமே நமக்கு நடத்தி தரக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குன்னு ஜோதிடங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட இந்த மூணு ராசிக்காரங்களுடைய அந்த பலன்கள் தாங்க இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரவங்களுக்கு, லக்னம் உள்ளவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய வலிமையை காட்டக்கூடியது. நீங்கள் எந்த அளவுக்கு பலமானவங்களோ, எந்த அளவுக்கு தைரியமான ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இந்த சந்திரன் ராகு ரெண்டுமே வந்து நமக்கு தொடர்பில் இருக்கிறதுனால நிறைய பேர் புதுசாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் பிறப்பதற்கான அந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஒரு 40 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நல்லபடியான அந்த குழந்தையை ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்களுக்கான அந்த ஒரு நல்ல செய்தி வரும். இல்லாட்டி இப்போ கன்சீவாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜோதிடங்கள் சொல்லுது. அதே மாதிரி நமக்கு வீட்டை யாராச்சும் விற்கணும், ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வீடு விற்பதற்கான ஒரு யோகம் உண்டாகும். இப்போ ஃபாரினுக்கு போகணும், குறிப்பாக இந்த துபாய், இந்த அரபு நாடுகளுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது போவதற்கான அந்த யோகங்கள், வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். நிறைய இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த டேட்டா ஃபேஸஸ், அது மாதிரி சாஃப்ட்வேர், ஃபோட்டோகிராஃபி, இந்த மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்லபடியான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்.
அதே மாதிரி நம்ம புதுசாக வீட்டில் வந்து ஒரு வண்டி வாங்குறது, குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகளுக்குள்ள பிரச்சனைகளாக இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரியாகி குடும்பங்கள் மீண்டும் ஒன்றிணைவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அதனால் இது மாதிரியான ஒரு நேரத்தில் நீங்கள் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய சின்னதான உதவி கூட நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வரும். அடுத்த ராசி ரிஷபராசி. ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரவங்களுக்கு இந்த கிரகண காலகட்டம் வந்து ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்போகுது. ரொம்ப ரொம்ப ஒரு ஜாக்பாட்டான ஒரு நேரம். அடுத்த 40-45 நாளைக்குள்ளே உங்களுக்கு உத்தியோகம், வேலை, தொழில், அந்தஸ்து, வியாபாரம் இப்படி எல்லாத்துலேயுமே ஒரு நல்லதொரு அனுகூலம், ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு சந்திரன், இந்த ராகு, இந்த ரெண்டு பேருமே அங்கே இருக்கிறதுனால நல்லதான ஒரு இடமாற்றமானது கண்டிப்பாக உண்டாகும். உத்தியோகத்தில் ஒரு பெரிய ஒரு பொறுப்பு கிடைக்கிறது, நல்ல பெரிய பெரிய பதவியில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு, தொழில் அந்தஸ்து, நமக்கு வந்து இந்த வியாபாரமானது ரொம்ப டாப் கிளாஸ் யோகமானது அமையப்போகுதுன்னு சொல்லுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி இந்த கிரகண காலகட்டமானது 95% மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு நடக்கும். எதிர்பாராத நல்ல நல்ல மாற்றங்கள், பொருளாதாரத்தில் ஏற்றங்கள், சம்பள உயர்வு, நல்ல தொழிலில் ஏற்றம், அபரிதமான ஒரு லாபம், நல்ல குடும்பமே அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம், அப்படி எல்லாமே மாறக்கூடிய மிக அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஏ கிளாஸ் ஒரு யோகமான ஒரு காலகட்டம். பர்மனெண்ட்டு ஒரு ஜாப் கிடைக்க போகுது. இது வரைக்கும் கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து அப்படின்னு இருக்கவங்களுக்கு எல்லாமே நிரந்தரமான ஒரு தீர்வு நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் தீரக்கூடிய ஒரு நேரம். எதிர்பார்க்காத மிகப்பெரிய பணமானது கிடைக்க போகுது. பெரிய அளவில் கடன்கள் கிடைக்கும். ஒரு வீட்டை விற்றுட்டு வேற ஒரு பெரிய வீடு கட்டுவதற்கான ஒரு யோகம் கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மருந்து மாத்திரைகள் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலுமே காசுக்கு பணத்துக்கு வந்து நமக்கு வந்து குறைவே இருக்காதுங்க. 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் 85% பணத்தை மட்டுமே தான் கொடுக்கும். அதிகாரம், நான்கிற ஒரு எண்ணம், திமிரு, இது எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி மற்றும் மாற்றங்கள் ஏற்பட போகுது. குழந்தைகளுக்காக இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கான அந்த பல்லில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு பர்மனெண்ட் ஜாபு கிடைக்கும். குறிப்பாக பேங்க்கில் வந்து வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வங்கியில் வந்து வேலை கிடைப்பதற்கான சூழல் வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். மெடிக்கல் சீட் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது மாதிரி உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு காலேஜில் மெடிக்கல் சீட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் இந்த கிரகண காலகட்டமானது இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப டாப்பாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய ராசி பலன்கள் இதில் இருந்ததுன்னா கீழே நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.